Karthigai Deepam serial இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்கு. வேறு லெவலில் கார்த்தி வந்து மாஸ் பண்ணிட்டாங்க. ரம்யாவோட சதித்திட்டம் எல்லாம் கார்த்திக் வந்து ஆல்மோஸ்ட் வந்து தெரிஞ்சிச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. எவ்வளோ லைக் போட முடியுமோ அவ்வளோ பேரும் லைக் போட்டுட்டு இந்த வீடியோ கண்டினியூவாக வந்து வாட்ச் வந்து பண்ணுங்கள். நம்ம கார்த்தியை வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரம்யா அப்பன்னு பார்த்து கேபினில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. மேனேஜர் வந்து கூப்பிட்றாங்க. அவங்க வந்துடுறாங்க. எனக்கு பிறந்த நாள் வந்து இன்றைக்கி நான் செலிப்ரேட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் கேக்கு வாங்கிட்டு வந்துடுங்க, அஞ்சு பேருக்கு நான் ரிங் வந்து போட போகிறேன், சரிங்களா, அதுவும் அரேஞ்ச் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம ரம்யா. மேடம் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், எப்போதும் வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தானே வந்து செலிப்ரேட் பண்ணுவீங்க, சொன்னதை மட்டும் செஞ்சால் போதும், தேவையில்லாமல் வந்து கிராஸ் கேள்விலாம் என்னை கேட்கவே கூடாது. மேடம் இன்னொரு சந்தேகம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, உங்களுக்கு அடுத்த மாதம் தான் பிறந்த நாள் அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும், தேவையில்லாமல் உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் செய்ய வேணாம், டூ what I சே, நான் சொன்னதை மட்டும் செய்யணுன்னே குடுகுடுன்னு வெளில வராங்க. எதுக்காக வந்து பிறந்த நாள்னு சொல்லணும், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி கேக்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வந்து வாங்கிட்டு வந்து வராங்க. ஒரு பக்கம் கார்த்தி வந்து தனிப்பட்ட முறையில் வந்து அழைக்கிறாங்க நம்ம மேனேஜர் அந்த இடத்துல. என்ன சார் எதுக்காக என்ன தனியாக வந்து கூப்பிட்டீங்க, மேடம் வந்து உங்கள்கிட்ட வந்து பேசணும்னு சொன்னாங்க. ஓகே ஓகே சம்திங் சம்திங் தான் அந்த இடத்துல மாணிக் வந்து திங்க் பண்ணுறாங்க. நம்ம மிஷினரிஸ்லாம் வந்து வாங்கணும், அப்படி வாங்கும்போது வந்து உங்களோட முடிவு எனக்கு ரொம்ப அவசியம் தேவை. இத்தனை நாள் வரைக்கும் நான் மிஷினரிஸ் கூட வந்து நல்லா பழகிட்டு இருந்தேன்னு நினச்சேன், எனக்கு எல்லா மிஷினரிஸை பற்றி தெரியும்னு நினச்சேன். ஆனால் ஆணவத்தில் இருந்தால் எதுவுமே வந்து தெரியாதுங்கிறது நீங்கள் ஒரு கிரேட் எக்ஸாம்பிளாக வந்து எனக்கு சொல்லி புரிய வச்சிட்டீங்க. மிஷினரிஸ்லாம் வாங்கணும், நீங்கள் வந்தீங்கன்னா வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் மேனேஜர் வந்து நோட் பண்ணுறாங்க. எப்போதும் இன்ஜினியர் தானே கூட்டிகிட்டு போவாங்க, ஒரு ஆறு ஏழு இன்ஜினியரை கூட்டிகிட்டு போய் தான் மிஷினரிஸ் வாங்குவாங்க. இப்போ எதுக்கு கார்த்தியை கூட்டிகிட்டு போகிறாங்க? பெங்களூரில் ஒரு ரெண்டு நாள் தங்குற மாதிரி இருக்கும், கார்த்தி உதவி செய்வீங்களா? என்ன மேடம் இப்படி சொல்கிறீங்க, நான் இங்கே ஒர்க் பண்ணுற சாதாரண தொழிலாளி, என்னை வரணும்னு சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும். மாணிக்க அண்ணனை கூட்டிகிட்டு போக வேண்டியதானே, அவங்களோடய எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்கும் போது. உண்மையிலே மாணிக்கம் வந்து பெரிய ஆள் தான் இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் ஒரு யங் எனர்ஜெட்டிக்கை கூட்டிகிட்டு போனால் தான் எல்லாமே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அவர் வந்து இங்கிலீஷில் வந்து பேசுவாரா, நீங்கள் பேசுவீங்களே அதனால தான். ஓகே மேடம் ரொம்ப சூப்பர், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த விஷயத்த வந்து மாணிக்கத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க. மாணிக்கம் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே ஆறு ரெண்டு எட்டுங்கிற மாதிரி கணக்கு போட்டு ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. சும்மா இருக்க மாட்டீங்களா, சம்திங் சம்திங் அப்படின்னு சொல்லும்போது நத்திங் நத்திங்னு கார்த்தி வந்து திருப்பி வந்து பாட்டு பாடுறாங்க அந்த இடத்துல. பாட்டு கவுண்டர்லாம் சூப்பராக தான் இருக்குது தம்பி, பாப்போம் கூடிய சீக்கிரம் வந்து நீ இந்த கம்பெனிக்கு முதலாளியாக ஆக போகிற. அண்ணன் நீங்களே வந்து மேடம் கிட்ட என்னென்னமோ சொல்லி மாட்டி விட்டுருவீங்க போல இருக்கு, அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசாதீங்கன்னு நானும் சொல்கிறேன். என்ன தம்பி, நானும் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், என்னோட வயசும் அனுபவம் ரொம்ப அதிகம் தம்பி, நான் ஒருத்தவங்களை பார்த்தாலே வந்து எடை போட்டுருவேன். கூடிய சீக்கிரம் பாரு ரம்யா மேடம் வந்து ஏதோ ஒன்று அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி தான் உனக்கு தெரிய போகுது, ஆனால் அது எனக்கு இருக்காது, ஏன்னா எனக்கு தான் ஆரம்பத்திலே தெரிஞ்சிச்சு. சரிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப மேனேஜர் வந்து கேக்கை வந்து எடுத்துகிட்டு வந்து ஒர்க்கர்ஸ் பக்கத்தில் வந்து வைக்கிறாங்க. எதுக்கு இவ்வளோ பெரிய கேக் வாங்கிட்டு வந்திருக்காங்க, கம்பெனி ஆரம்பித்த நாளும் இது கிடையாது, லாபம் எதுவும் வந்துச்சுன்னான்னு பார்த்தாலும் அதுவும் ஒன்றும் பெருசாக வந்து தெரியலையே, எதுக்காக வந்து இந்த மாதிரி கேக் வந்து கொண்டாட போகிறாங்கன்னு தெரிலன்னொன்னே ரம்யா மேடம் வந்து வராங்க அந்த இடத்துல.
அப்போன்னு பார்த்தா அவங்க வந்து பேசுகிறாங்க, இன்றைக்கி என்னோட பிறந்த நாள், எதுக்கு இப்படியெல்லாம் பச்சையாக போய் சொல்கிறாங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது சின்னதாக வந்து ட்ரீமில் வந்து இருக்காங்க நம்ம ரம்யா. கார்த்திக்கு வந்து கேக் ஊட்டுற மாதிரியும் அப்புறம் மோதிரத்தை கையில் போடுற மாதிரியும் அவங்க வந்து கனவு கண்டுகிட்டு இருக்காங்க. இதை எப்படி இருந்தாலும் வந்து நிறைவேற்றணும், நான் கார்த்தி வந்து லவ் பண்ணுறேன், டேரெக்டாக எனக்கு சொல்கிறதுக்கு தைரியம் இல்லை. ஏன்னா அவர் தீபா வந்து பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ ஐஸ்வர்யா சொல்கிறத வச்சுலாம் என்னால் டேரெக்டாலாம் மூவ் ஆகிட்டு போக முடியாது. ஒருவேளை தீபாவை நல்லபடியாக ஆசையாக வந்து கல்யாணம் பண்ணியிருந்தாருன்னா அப்புறம் என்னோட கனவெல்லாம் வந்து கலைஞ்சிரும். அதனால பொறுமையாக தான் அடி மேலே அடி வச்சு கார்த்தி மனசில் என்ன இருக்குன்னு நானாக தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நான் வந்து அமைதியாக தான் இருப்பேன்னு அந்த இடத்துல வந்து சூப்பராக வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ரம்யா அந்த இடத்துல. இன்றைக்கி என்னோடய பர்த்டே எப்போதுமே வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் பெரிய பெரிய ஆளுங்களோட தான் செலிப்ரேட் பண்ணுவேன். இன்றைக்கி உங்கள் கூட வந்து செலிப்ரேட் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, என் தொழிலும் இல்லை, என்னோடய வளர்ச்சியும் இல்லை அப்படின்னு சூப்பராக பேசுகிறாங்க. நீங்கள் எங்கள் கூட வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும்னு சொன்னதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்கிற மாதிரி கார்த்தியிலேருந்து எல்லோரும் வந்து பேசுகிறாங்க. தேவசேனா ஏன் இது மாதிரிலாம் முடிவு எடுத்தாங்கன்னா, கார்த்தி வந்து இங்கே இருக்கா, உனக்காக தான் தம்பி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்னால் நீ எல்லாம் வரமாட்டல்ல, அதுக்காக தான் மேடம் வந்து தனிப்பட்ட முறையில் உனக்கு அன்பு பாசத்தை அதிகமாக காட்டுறாங்க, வேணா பொறுத்திருந்து பாரு, மேடம் காதில் விழுந்து உங்கள் சீட்டை கிழிச்சிட போகிறாங்க பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறோன்னா அமைதியாயிடுறாங்க நம்ம மாணிக்கா அந்த இடத்துல. அதே மாதிரி கேக் வந்து கட் பண்ணுறாங்க, எல்லாருக்கும் வந்து கையில் வந்து கொடுக்குறாங்க. கார்த்திக் மட்டும் அப்படியே வாயில் வச்சு ஊட்டி விடலான்னு இருக்கிறப்ப வாய்கிட்ட வந்தோன்னா கார்த்தி வந்து ஒரு அடி பின்னாடி போயிட்டு கையிலேயே கொடுங்க மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து சாப்பிட்றாங்க. ச்சே, என்னோட ஃபீலிங்ஸே வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு கார்த்திங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. இன்றைக்கி என்னோடய பர்த்டே, அது மட்டும் இல்லாமல் போன வருஷம் கம்பெனியில் யார் யார் சூப்பராக வேலை பார்த்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் ரிங் வந்து போட போகிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஒன்றா அந்த பேர் லிஸ்ட்லாம் வந்து மேனேஜர் வாசிக்கும் போது கார்த்தின்னு இருக்கு. மேடம் நாலு பேர் வந்து சொன்னீங்க, அவங்க எல்லாருக்கும் உங்கள் கையால் வந்து ரிங் போட்டிங்க, எல்லாம் சந்தோஷம் தான், ஆனால் எனக்கு எதுக்கு ரிங் போடணும்னு சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. நீங்கள் இந்த கம்பெனியில் எப்படியெல்லாம் வேலை பார்க்குறீங்க, இன்னொன்று அந்த டெண்டரில் அஞ்சு கோடி ரூபா டிஃப்ரென்ஸ் பண்ணி நீங்கள் கோட் பண்ண சொன்னீங்க, நான் நூற்றி இருபது கோட் பண்ணேன், ஆனால் ஆனந்த் வந்து நூற்றி பதினெட்டுன்னு கோட் பண்ணார், நான் நூற்றி பதினஞ்சுன்னு கோட் பண்ணனால தான் உங்களோட கைட்லைன்ஸை கேட்டதுனால தான் எனக்கு இவ்வளோ பெரிய ஆர்டர் வந்து கிடச்சிருக்கு. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் உங்களுக்காக வந்து ஹெல்ப் பண்ணுறதுல தப்பே இல்லையே, அதெல்லாம் அடிப்படையில் தான் இந்த நாற்பதாயிரம் ரூபாய்க்கான ரிங் வந்து கொடுக்குறேன்னு சொல்லி கையில் போட்டு விட பார்க்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மேடம், கௌரவப்படுத்துறீங்க, ரொம்ப சந்தோஷம் தான், கையிலேயே கொடுத்துருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து உள்ள கையில் வந்து வாங்கிட்டு அப்படியே வராங்க. ச்சே, நான் ஆசைப்பட்டபடி ஊட்டியும் விட முடியல, இன்னொரு பக்கம் ரிங்கும் போட முடியலன்னு ரம்யா வந்து ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. என்னப்பா தேவசேனா வந்து ஒவ்வொரு வாட்டி ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருக்கா, நீ வந்து தடுத்துக்கிட்டே இருக்க, என்னென்ன சொல்கிறீங்க, ஊட்டி விடணும்னு பார்த்தா நீ வந்து ஏற்றுக்கல, அதே மாதிரி தான் கையில் மோதிரம் போடணும்னு சொல்லிட்டு தான் எல்லாருக்காகவும் வந்து ரிங் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. இத்தனை நாள் அந்த கம்பெனியில் ப்ராஃபிட் வந்துச்சா என்ன? வந்துச்சு இல்லை, அப்போல்லாம் போட்டுக்கலாம்ல, இப்போ மட்டும் கார்த்தி வந்தாலே சம்திங் ஸ்பெஷல் தான், இன்னமும் அந்த வார்த்தையை நீங்கள் விட மாட்டீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. ஒரு பக்கம் தீபா மட்டும் கேஷுவலாக வந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா தேவையில்லாம பிரச்சனை பண்ணுற, நான் பண்ணல, வேணா நீ வேணா என்னை இடிச்சிக்க அப்படின்னு சொல்லும்போது தீபா வந்து அவங்கள கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. அந்த ரவுடியை வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னையே வந்து அடிக்கிறியா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அவங்க ஒரு பொருளை வந்து கையில் வந்து காட்டுறாங்க. அப்படியே வந்து குடுக்குடுன்னு ஓடுறாங்க நம்ம தீபா. அந்த இடத்துல ரம்யா வந்து கார்த்தியை நினச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னது கார்த்திக்கும் ரம்யாக்கும் ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்குது போல இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம ஏதாவது வந்து ஐஸ் வச்சு பேசி ப்ரமோஷன் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அந்த மேனேஜர் அப்பன்னு பார்த்து உங்களுக்கு சம்பளத்தில் டென் பர்சன்ட் நான் வந்து ஏற்றி தரலான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷப்படுறாங்க. எல்லாரும் கை தட்டுறாங்க. உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுமா, பத்து பர்சன்ட் ஏற்றி தரதெல்லாம் உண்மையிலேயே வந்து எங்களுக்கெல்லாம் வந்து அந்த அமௌண்ட் வந்து பெருசாக இருக்குன்னா உங்களுக்கு கூட்டி கழித்து பார்த்தா மிகப்பெரிய ஒரு அமௌண்ட்டாக தான் மாதம் மாதம் வந்து ரிலீஸ் பண்ணோம். அதுக்கு நீங்கள் சம்மதம் சொன்னீங்கன்னா உங்கள் மனசு கடல் அளவு பெருசுங்கிற மாதிரி கார்த்தி வந்து பாராட்டுறாங்க. இந்த பாராட்டுக்காக நான் எத்தனை பர்சன்ட் வேணாலும் ஏற்றி தருவேன் கார்த்திங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரம்யா ஊர் பக்கம் தீபாக்கு இது மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி எப்படியோ கேள்வி வந்து அடைஞ்சிருச்சு போல இருக்குது நம்ம கார்த்திகிட்ட ஃபோன் மூலியமாக. உடனே வந்து கார்த்தி வந்து ரம்யா கிட்ட வந்து பர்மிஷன் வந்து கேட்குறாங்க வெளியில் போகணுன்னு. சரி கார்த்தி, என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா? பர்சனல் ரீசன் தான் மேடம், கொஞ்சம் அவகாசம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டோன்னே தாராளமாக போயிட்டு வாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை கார்த்தி, வேறு எதுவும் ஹெல்ப் வேணுமா கம்பெனி சார்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மேடம், எனக்கு பர்மிஷன் கொடுத்தா போதும், தாராளமாக போயிட்டு வாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி மட்டும் கம்பெனிலேருந்து வெளியில் வந்து கிளம்புற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து பிரமாதமாக மாசாக முடிச்சிருந்தாங்க. வெயிட்.